ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் தேவன் இரக்கமுள்ளவராக உங்களோடு இருக்கிறார். அவர் கைவிடாதவர், நீங்கள் அழியும்படி அனுமதிக்காதவர், உங்களுக்கு பண்ணின உடன்படிக்கை நிறைவேற்ற மறவாதவர். இதை ஒரு நாள் மறந்து போக வேண்டாம். இன்றும் தேவனுடைய வார்த்தை கேட்டு அதை பற்றி கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 நாளாகமத்தின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். ஆம் பிரியமானவர்களே, இன்னும் கொஞ்சம் பிரயாசப்படுங்கள். நிச்சயம் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், எத்தனையோ நாட்கள் நான் ஜெபித்திருக்கிறேன், எவ்வளவோ நற்கிரியைகளை செய்திருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் வசனத்தை வாசிக்கிறேன், தியானிக்கிறேன், ஒவ்வொரு நாளும் அதை கை கொண்டுதான் நடக்கிறேன், ஆனால் என் பிரயாசம் எல்லாம் வீணாகிவிட்டதே, பலனொன்றும் இல்லையே என்று ஒருவேளை இந்த காலை வேளையிலே நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இதோ உங்களுக்குத்தான் ஆண்டவருடைய வார்த்தை. இன்னும் கொஞ்சம் பிரயாசப்படுங்கள், உங்கள் கைகளை நெகிழ விடாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். கட்டாயம் உங்கள் கிரியைகளுக்குரிய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை சந்தித்து அவன் படகில் அமர்ந்து ஜனங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று சற்று இடம் தருவாயா என்று கேட்டபொழுது அவன் மனம் உவந்து தன் படகில் இடம் கொடுத்தான். ஆனால் அந்த சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்தது தெரியுமா? அவர்கள் வெறும் வலையை அலசி கொண்டிருந்தார்கள். ஒரு பலனும் இல்லாத ஒரு நாள், ஒரு துக்கமான நாள் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு தோல்வியின் நாளாக அந்த நாள் காணப்பட்டது. இயேசு கிறிஸ்து அந்த படகிலே அமர்ந்து போதகம் பண்ணின பிற்பாடு பேதுருவை பார்த்து, ஆழத்திலே கொண்டு போய் உங்கள் வலைகளை போடுங்கள் என்று சொல்லி சொன்ன பொழுது பேதுரு இப்படி சொல்லுகிறான், இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீனும் அகப்படவில்லை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன். பாருங்கள், அவன் இரவு முழுவதும் பிரயாசப்பட்டான், ஆனால் ஒரு மீனும் அவனுக்கு அகப்படவில்லை. ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி இன்னும் கொஞ்சம் பிரயாசப்படுகிறான், இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுக்கிறான். ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவன் வலையை போட்ட பொழுது 2 படவு நிரம்பத்தக்கதான மீன்களை அவன் அன்று பெற்றுக்கொண்டான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இன்னும் கொஞ்சம் பிரயாசம், இன்னும் கொஞ்சம் ஜெபம், இன்னும் கொஞ்சம் காத்திருத்தல், இன்னும் கொஞ்சம் நற்கிரியைகள் செய்து பாருங்கள். பலனை உங்களுக்கு கொடுக்க ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். ஒரு நாளும் நற்கிரியைகளில் சோர்ந்து போகாதிருங்கள்.
சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்யுங்கள். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள். சோர்ந்து போகாமல் தேவனுக்குரியவைகளை தேடுங்கள். சோர்ந்து போகாமல் தேவனை பிரியப்படுத்துங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், உங்கள் பிரயாசத்துக்குரிய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். கொஞ்ச நாட்களிலே தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த மேன்மை நீங்கள் அடைவீர்கள். உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. இன்னும் கொஞ்சம்தான் பிரயாசப்படுங்கள். ஏற்ற காலத்திலே நீங்கள் அறுப்பீர்கள். ஒருவேளை இந்த நாட்கள் கண்ணீரோடு விதைக்கிற நாட்களாக இருக்கலாம், ஆனால் கம்பீரத்தோடு அறுக்கிற நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் பிரயாசங்களை எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இன்னும் கொஞ்சம், அதைத்தான் இந்த காலை வேளையிலே வெளிப்படுத்துகிறார். இன்னும் கொஞ்சம் பிரயாசப்படு, நிச்சயம் பலன் உண்டு. உன் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, கொஞ்சம் பிரயாசப்படு, இன்னும் ஆண்டவர் வைத்திருக்கிற மேன்மையை நீ சுதந்தரித்துக் கொள்ளுவாய் என்று இந்த காலை வேளையில நீர் வெளிப்படுத்தின இந்த சத்தியத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்கி நடத்துவதாக, அவர்கள் பிரயாசத்துக்குரிய நன்மைகளை இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கொஞ்சம் பிரயாசம் மிகுந்த பலன். ஆமேன்.